ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து பொடி மாஸ்னால் அது வந்து நிறைய விதம் இருக்குது. பொடி மாஸில் வந்து தேங்காய் போட்டும் பண்ணலாம், வெங்காயம் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டும் சில பேர் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. நாங்கள் தேங்காய் வாழைக்காயத்தில் வந்து வெங்காயம் போட்டுலாம் பண்ண மாட்டோம். அது கிரேவின்னு பண்ணுறது அது வேறு. ஆனால் வாழைக்காய் பொடி மாஸ்னால் தேங்காய் துருவி போட்டு கறி பண்ணுறது ஒன்று, இல்லை குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி ரோஸ்ட் பண்ணுறது ஒன்று. இது வந்து நான் பண்ண போகிறது வந்து துருவி வாழைக்காய் வேக வச்சு துருவி அதில் வந்து மிளகா பொடி மாதிரி, அதாவது இட்லி பொடி கிடையாது, வெறும் வத்தலும் உளுந்தம் பருப்பும் பவுட்ரு பண்ணி அதை வந்து இதோட சேர்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணி இதில் கலப்போம். அப்படி கலந்து அந்த பொரியல், அதாவது அந்த பொடி மாஸ் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, வத்த குழம்பு சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். வாழைக்காய் வந்து இப்படியும் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், வாங்க குயிக்காக பார்க்கலாம். இது ரெண்டாவது தண்ணி நான் வந்து சூடு பண்ணி சூடாயிட்டிருக்கு. இதில் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டு, இதில் வேகட்டும். இப்போ மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு 10 நிமிஷமாக இதை வேக வச்சோம். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ கலர் மாறிடுச்சு பாருங்கள். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த பிளேட்டை மாற்றி ஆறுனதுக்கப்புறம் நம்ம துருவிக்கலாம். இந்த வாழைக்காய் பொடி மாசுக்கு வறுக்கிறதுக்கு வந்து ஒரு 4 மிளகா நான் எடுத்திருக்கேன். நான் அதை இதில் சேர்த்துடலாம். இதை வறுத்து வைக்கிறத வறுத்து வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். அஞ்சரை பெட்டி
ஓ, மேடையில் இருக்கா? மறந்துட்டீங்களோ?
உளுந்து ஸ்டோர் பண்ணிடலாம். அப்புறம் இதில் உளுந்து பருப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி செவக்க வாசனை வர்ற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். உளுந்து பருப்பு இன்னும் கொஞ்சமும் போட்டுக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக போட்டேன். இதை ரீஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். ரீஃப்ரை இன்னும் கொஞ்சம் உளுந்து பருப்பு. இதில் வந்து உளுந்து பருப்பு நல்லா நிறைய போட்டால் தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணி அதை இதில் சேர்க்கும்போது அது சாப்பிடும்போது அது வாயில் அம்புடுறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோல் உளுந்து போடுங்க, அதாவது தொளி உளுந்து, உடச்ச தொளி உளுந்து போடுங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். நல்லா செவந்துருச்சு. இதை மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணால் போதும், ரொம்ப பட்டாலாம் இருக்கக்கூடாது. இதோட இந்த வாழைக்காய் பொடி மாஸ்க்கு வந்து நம்ம வந்து இப்படி ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி இந்த வறுக்கிற பதமும் ப்ளஸ் அந்த ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி போடுறது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த நீங்கள் ரசம் சாதத்துக்கு மோர் சாதத்துக்கு தலைகீழாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இது ஆறட்டும். இந்த பெரிய இதில் வச்சு துருவிக்கணும். நல்லா வெந்துருச்சு, அடியில் வருது. இதை நல்லா துருவியாச்சு. இந்த வாழைக்காய்க்கு தேவையான கல் உப்பையும் நான் இதில் சேர்த்து பவுட்ரு பண்ணிடுறேன். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பவுட்ரு பண்ணிடலாம். அதாவது ஒன்றும் பாதியமாக உடச்சிடலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக கோர்ஸாக. இப்போ இதை வாழைக்காயை வதக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குவோம். 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு, 1 ஸ்பூனுக்கு வந்து கருப்பு உளுந்தம்பருப்பு, தோல் உளுந்தம்பருப்பு. இந்த உளுந்தம்பருப்பு வந்து விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்சம் இதே அளவு போட்டுக்கோங்க. இல்லைன்னா அதில் ஆல்ரெடி உளுந்தம்பருப்பு போட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் உளுந்தம்பருப்பை குறைச்சிக்கோங்க. ஆனால் இந்த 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 பொரியல், இந்த பொடி மாசில் வந்து உதுத்த கறி இந்த இதில் வந்து உளுந்தம்பருப்பு தான் ஹைலைட். அந்த பெருங்காய வாசனையும் அந்த உளுந்தம்பருப்பும் அந்த உரப்பு உப்போட ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணதை இதுலேயும் சேர்த்துடலாம். நாள் கிழமையில் வந்து சாத்வீகமாக பண்ணோம், அதாவது வெங்காயம் பூண்டு அந்த மாதிரிலாம் சேர்க்காம பண்ணணும்னா இந்த மாதிரி கறி பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு எல்லா இதுலேயும் நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதான். சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது நம்ம சொன்னால் தான் வாழைக்காய் கறின்னே தெரியும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. குயிக்காக பண்ணிடலாம். வேக வைக்கிறது அந்த டைம் தான். டக்குன்னு வறுத்து பவுட்ரு பண்ணி இதில் கலந்துட்டோன்னா ரசம் சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு கலக்கலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வெறும் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றலாம் போல இருக்குது. சூப்பராக இருக்குது. காரசாரமாக உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. ரசம் சாதம் வச்சு அதோட சைட் டிஷ்ஷோட இதை சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.